Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி Khara Bath, அதாவது ரவா கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் உளுத்தம்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சி சின்னதாக ஒரு துண்டளவு நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு உப்புமானாலே நம்ம வந்து கிச்சடினாலே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஜாஸ்தி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து தீய விடாமல் பொன்னிறமாக நம்ம சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் நம்ம நீல வாக்கில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது பொன்னிறமாக வறுபடணும்னு அவசியம் இல்லை, இது வந்து ஓரளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸு கேரட் மட்டும் சேர்த்துருக்குறேன். இதை வந்து நீங்கள் என்னென்ன காய்கறிகள் இருக்கோ, அதாவது பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெறும் கேரட் உருளைக்கிழங்கு மட்டுமே போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு காய்கள் என்ன அவைலபிளாக இருக்கோ அதை பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாம் இந்த 4 காய்கறிகளில். இப்போது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வதங்க விட்டுறலாம். அந்த ஆவிலேயே நல்லா வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா ஒரு க்ரன்ச்சியாக வந்துடும். பாருங்கள், இப்போ எல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் ஒரு 3.5 டம்ளர் நான் வந்துட்டு ஒரு பெரிய 250 ml டம்ளரில் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ எனக்கு அந்த அளவுக்கு நான் வந்து ரவை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் ரவைக்கு வந்து நீங்கள் தண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை கொட்டி கிளறி ஒரு சிம்மில் 5 நிமிஷம் ஒரு மூடி வச்சிடலாம். ஒரு அடுப்பில் வந்து நம்ம வந்து சிம்மில் வந்து 5 நிமிஷம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ரவை வெந்து வந்துடும். நல்லா பொல பொலன்னு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கன்சிஸ்டன்சியாக இருந்துச்சுன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சட்னியோடு நம்ம வந்து தொட்டு சாப்பிடும்போது சூடாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.